பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 24, இறை வார்த்தை 49. இதோ என் தந்தை வாக்களித்த வல்லமையை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் உன்னதத்தில் இருந்து வரும் வல்லமையால் ஆட்கொள்ளப்படும் வரை இந்நகரத்திலேயே இருங்கள் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நாம் அனைவரும் ஒருமனப்பட்டு நற்கருணை நாதருடைய கரத்தில் இருந்து வல்லமையை பெற்றுக் கொள்வதற்காகவும் பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு வாழ்வதற்காகவும் பரிசுத்த தன்மையோடு இருக்க ஆண்டவரை தேடி வந்திருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நம்மிடம் பரிசுத்தம் இல்லை என்றால் ஆண்டவரை காண முடியாது. நமக்குள் உண்மை இல்லை என்றால் உண்மையின் மறு உருவாய் இருக்கக்கூடிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தரிசிக்க முடியாது. நாம் பெயர் கிறிஸ்தவர்களாக வாழலாம், ஆனால் உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழாதபடி சாத்தான் நம்மை கட்டிவிடுவான். எனவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாழக்கூடிய இந்த வாழ்க்கையிலே என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து வல்லமையை நான் பெற்றிருக்கிறேனா என்பதை ஆய்ந்து அறிந்து பார்த்து என் ஆண்டவர் தரக்கூடிய அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினுடையோடும் துணையோடும் நான் வாழ்வேன் என்கின்ற ஒரு உறுதிப்பாடு நமக்குள் இருக்க வேண்டும். ஏனென்றால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு அடைக்கலமாக இருக்கின்றார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் எதிரிகளுக்கு முன்பாக ஒரு விருந்தினை நமக்கு ஆயத்தப்படுத்துகின்றார். நம்மிடம் ஆண்டவருடைய வல்லமை இல்லை என்றால் நம்மால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. அன்பார்ந்தவர்களே, நீதி தலைவர்களுடைய புத்தகத்திலே சிம்சோன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கலாம் அல்லது வாசித்து இருக்கலாம். சிம்சோனை போல பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்ற மனிதர் இந்த உலகத்தில் இதுவரை யாரும் பிறக்கவும் இல்லை, யாரும் வாழவும் இல்லை. அந்த அளவுக்கு ஆண்டவருடைய வல்லமை அவரிடம் இருந்தது. அந்த சிம்சோனை ஆண்டவர் வல்லமையாக பயன்படுத்தினார். எதற்காக தெரியுமா? ஆண்டவர் கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவருடைய வார்த்தை அவரோடு கூட இருந்தது.
எந்த நேரத்தில் ஆண்டவரை விட்டு வழி விலகி அந்த வார்த்தைக்கு புறம்பாக நடந்தாரோ, ஆண்டவர் கொடுத்த அந்த வார்த்தையை மனதில் நிறுத்தாதபடி ஒரு தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்தாரோ, அந்த நேரத்திலே அந்த வல்லமையை அவர் இழந்து போய்விட்டார். எனவேதான் தந்தை வாக்களித்த அந்த வல்லமையை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பிறகு இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களை அழைத்து அவர்களோடு பேசுகின்றார். இதோ நான் இந்த உலகத்தை விட்டு கடந்து என்னுடைய சொந்த இடத்திற்கு நான் செல்லுகின்றேன், என்னுடைய தந்தையிடம் செல்லுகின்றேன். நீங்கள் உன்னதத்தில் இருந்து பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை வரும் வரை இந்த நகரத்திலே எருசலேமிலே தங்கி இருங்கள், நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது. அப்பொழுதுதான் நீங்கள் ஆசி பெற்றவர்களாக இருப்பீர்கள், கடவுளுடைய வார்த்தைகளை சுமந்து செல்லக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்று அழகாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். ஆம் பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் பெந்தெகோஸ்தே நாளன்று அனைவர் மீதும் ஊற்றினார். அனைவரும் பல இடங்களுக்கு சென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விட்டு சென்ற பணியை செய்து அநேக மக்களை திருச்சபையிலே வழி நடத்தினார்கள். அன்பார்ந்தவர்களே, இதுதான் நம் தந்தைக்கு செய்யக்கூடிய ஒரு முதன்மையான கடமையாக இருக்கின்றது. நீங்கள் வாசித்து பாருங்கள், நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவருடைய திருப்பெயர் உறுதியான கோட்டை, அவற்றிற்கு அஞ்சி நடப்பவர் அதனுள் சென்று அடைக்கலம் பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவருடைய திருப்பெயர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பெயரை நீங்கள் உச்சரிக்கக்கூடிய வேளையிலே அதுவே நம்மை சுற்றிலும் கோட்டையாக இருக்கின்றது. பாருங்கள், அந்த காலத்திலே அரசர்கள் தன்னுடைய நகரத்தை சுற்றி ஒரு கோட்டையை எழுப்பியிருப்பார்கள், மதில் சுவரை எழுப்பியிருப்பார்கள். ஏன் தெரியுமா? எதிரிகளிடம் இருந்து பாதுகாக்க. அதே போல் தன்னுடைய அரண்மனையில் இருந்து குகைகள் அமைத்திருப்பார்கள். அந்த குகையின் வழியாக அவர்கள் தப்பித்து செல்வதற்காக அந்த வழியை அமைத்து இருப்பார்கள். எதிரிகள் தாக்கக்கூடிய வேளையிலே, எதிரிகள் நாட்டை வந்து கைப்பற்றக்கூடிய நேரத்திலே அந்த குகையின் வழியாக அவர்கள் கடந்து செல்வார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு எல்லாமாக இருக்கின்றார், கோட்டையாக இருக்கின்றார். எதிரிகளுக்கு முன்பாக ஒரு வல்லமை மிக்க கோட்டையாக இருக்கின்றார். எனவே நாம் ஆண்டவருடைய வல்லமையை பெற்றிருக்கிறோமே என்றால் எந்த ஒரு மனிதனும் நமக்கு எதிராக நிற்க முடியாது, எந்த ஒரு மனிதனும் நம்மை சீண்ட முடியாது, சாத்தானுடைய வல்லமை நம்மை தொட முடியாது என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, திருப்பாடல்கள் 61வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நீரே என் புகலிடம், எதிரியின் முன் வலிமையான கோட்டை என்றும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவருடைய திருப்பெயர் கோட்டை. அதே போல் எதிரிகளுக்கு முன்பாக ஆண்டவர் நமக்கு கோட்டையை அமைக்கின்றார். அவரே நமக்கு புகலிடமாக இருக்கின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் நம்மையே ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். நான் என் ஆண்டவருடைய கோட்டையில் இருக்கிறேனா அல்லது வழி தப்பி சென்ற ஒரு ஆட்டை போல இருக்கிறேனா என்று சொல்லி ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, அனுதினமும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் இந்த செய்தியை அனுப்பி வையுங்கள். அவர்களும் இந்த வார்த்தைகளை கேட்டு ஆன்மீகத்தில் வளரட்டும். அன்பார்ந்தவர்களே, மத்தேயு நற்செய்தி 9வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையில் நாம் வாசிக்கின்றோம். முடக்கு வாதமுற்ற ஒருவரை குறித்த செய்தி சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் எழுந்து நடக்க முடியாமல் இருக்கின்றார். ஆண்டவர் சொல்லுகின்றார், இன்று நீ எழுந்து உன்னுடைய கட்டிலை தூக்கி கொண்டு செல் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நீங்களும் ஒவ்வொரு நாளும் அநேக பாரத்தோடு ஆண்டவரை தேடி வந்திருக்கலாம். எழுந்து நடக்க முடியாமல் இருக்கலாம். எப்படி வாழ்வது என்று தெரியாமல் இருக்கலாம். எப்படி பேசுவது என்று தெரியாமல் இருக்கலாம். எனக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைத்தால் என்னுடைய குடும்பம் ஆரோக்கியமாக இருக்குமே என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். முடக்குவாதம் உற்றவனை போல் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், எல்லாவற்றையும் இறக்கி வைத்துவிட்டு நீ என்னை சுமந்து செல், நான் உன்னை சுமப்பேன் என்றும் அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையுள்ள தெய்வம். அவர் வல்லமைமிக்க தெய்வம். அவர் தன்னுடைய வார்த்தையை மாற்றாத தெய்வம். எனவேதான் எதிரிகளுக்கு முன்பாக நம்மை வலிமைப்படுத்தக்கூடிய தெய்வம் நமக்கு அடைக்கலமாக இருக்கின்றார். எனவே ஆண்டவரை நம்பி இருக்கக்கூடிய நீங்கள் என் ஆண்டவரால் எல்லாம் கூடும் என்கின்ற எண்ணத்தோடும், என் ஆண்டவர் எனக்கு எல்லாவற்றையும் செய்து முடிப்பார், என் கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை என்று சொல்லி நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபித்து பாருங்கள். நீங்கள் வேண்டும் பொழுது, நம்பிக்கையுடன் கேட்கும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் பெற்றுக்கொண்ட பிறகு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக இருங்கள். ஆண்டவர் உங்களை சுமப்பார். நீங்கள் சுகமாக இந்த உலகத்தில் வாழ முடியும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் வாழ்வது மிகவும் கடினம்தான். ஆனால் நாம் ஆண்டவரோடு இணைந்து இருக்கும் பொழுது, பரிசுத்த ஆவியானுடைய பலத்தோடு இருக்கும் பொழுது நம்மை யாரும் அசைக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவர் தாமே சொல் வடிவம் நமக்கு கொடுப்பார். பரிசுத்த ஆவியானவர் தாமே நமக்கு பலத்தை கொடுப்பார். பரிசுத்த ஆவியானவர் தாமே நம்மளை மீண்டும் மீண்டும் உயர்த்துவார். எனவே இந்த அருமையான நாளிலே, அருமையான நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி மன்றாடுவோம். அவர் நம்மை நோக்கி சொல்வார், எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு என் பின்னால் வா என் மகனே மகளே, நான் உன்னை தாங்குவேன் என்று வாக்கு கொடுப்பார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை தாங்கும் பொழுது எவ்வளவு ஒரு சுகமாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே துணை வேண்டி ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு அடைக்கலமாக இருப்பார். கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிட்டு நற்கருணை நாதரை நோக்கி ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, நாங்கள் அனைவரும் முடக்குவாதனை போல இருக்கிறோம் அப்பா. எழுந்து நடக்க முடியாதபடி பாவ சுமைகளோடு இருக்கின்றோம். பாவங்கள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி பாதத்தில் இறக்கி வைத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களுக்காக பலியானீரே, எங்களுக்காக உன்னதத்தில் இருந்து பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுத்தீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பரிசுத்த ஆவியானுடைய பலத்தோடு நடக்கவும் ஒவ்வொரு நாளும் தகப்பனே நம்பிக்கையோடு உம்மிடம் வந்து ஜெபிக்கவும், நீர் எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாக்கக்கூடிய நேரத்திலே அந்த வேலியில் இருந்து தப்பி ஓடிவிடாதபடி உமது அடைக்கலத்திற்குள் கடந்து வரக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. நீரே எங்களுக்கு வலிமையாக இருக்கின்றீர், வலிமைப்படுத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். இந்த நேரத்தில் உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரல் உம்மை நோக்கி கடந்து வருவதாக. அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிப்பீராக. வல்லமையோடும் பலத்தோடும் தாங்கிக் கொள்வீராக. பரிசுத்த ஆவியானவர் தாமே அவர்களுக்கு பக்கபலனாய் இருப்பாராக. பரிசுத்த ஆவியானவர் தாமே அவர்களை உயர்த்தி இந்த நாளிலே மேன்மையடைய செய்ய வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலே பிள்ளைகள் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கிறார்களோ அவருடைய ஜெபம் அனைத்தும் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. அதை விசாரித்து அதை பார்த்து அற்புதங்களை செய்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.